செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு, அந்த தொழிலுக்கு உண்மையா இருக்கணும். அதை வந்து நம்ம ஒரு ஆத்மார்த்தமா மனப்பூர்வமாக நாம அதை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி செய்யும் போது அந்த தொழில், நம்ம செய்யற வேலையினுடைய பலன் முழுமையாக நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதுல அந்த பலன் மட்டும் இல்லைங்க, அதுல நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா கூட நாம உண்மையா இருந்தோம்னா கண்டிப்பா அது வந்து நமக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறதும் உண்மைதான். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை, ஒரு சுவையான சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நீங்க வீடியோக்குள்ள போலாம். michealangelo எவ்வளவு பெரிய ஒரு சிற்ப கலைஞர் நமக்கு தெரியும். காலத்தை வென்ற பல கலை படைப்புகளை செஞ்ச ஒரு மா மேதை இந்த michealangelo. அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சுவையான சம்பவம் தான் இது. இந்த michealangelo சிற்பக்கலைய தொடங்கி இருந்த ஒரு சமயம், அப்பதான் சிலை கத்துக்க படிச்சுக்கிட்டு சிலைகளை வடிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. அப்போ அவர்கிட்ட ஒரு வியாபாரி வந்து எனக்கு நீ ஒரு சிலை, அழகான ஒரு சிலையை செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டாரு. இந்த michealangelo அவருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைச்சதை ஞாபகம் வச்சுக்கிட்டு த ஸ்லீப்பிங் கியூபிட் அப்படிங்கிற ஒரு அற்புதமான சிலையை வடிவமைச்சு கொடுத்தாரு michealangelo. இந்த சிலையை, அந்த ஸ்லீப்பிங் கியூபிட் சிலையை வந்து michealangelo வந்து விலை கொடுத்து வாங்கின அந்த வியாபாரி அதை என்ன பண்ணாரு அப்படின்னா, சில தில்லாலங்கடி வேலையெல்லாம் செஞ்சு அதை ஒரு பழங்கால சிலை மாதிரி மாத்தி, அதை ஒரு ரொம்ப பழைய காலத்து சிலை மாதிரி மாத்தி, உண்மையிலேயே இது ஒரு ஆன்டிக் பீஸ் அப்படின்னு சொல்லி வேற ஒரு ஆர்ட் டீலருக்கு வித்துட்டாரு அந்த வியாபாரி. இப்படி michealangelo கிட்ட இருந்து சொற்ப விலை கொடுத்து வாங்கின அந்த ஸ்லீப்பிங் கியூபிட் சிலைய இந்த வியாபாரி வந்து வேற ஒரு ஆர்ட் டீலருக்கு ஒரு நல்ல லாபத்துக்கு வித்துட்டாரு. அந்த ஆர்ட் டீலர் இது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு கலைப்படைப்பு, அது மட்டும் இல்லாம ஒரு புராதன சிலை அப்படின்னு நம்பி அதை வந்து ஒரு ஆர்ட் கேலரியில ஒரு எக்ஸிபிஷன்ல வைக்கிறாரு. அதை பார்த்துட்டு ஒரு பெரும் பணக்காரர் இந்த மாதிரி கலை பொருட்கள் எல்லாம் சேகரிச்சு வைக்கக்கூடிய, விலை கொடுத்து வாங்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய ஒரு பெரும் பணக்காரர் அந்த சிலையை பார்த்து உண்மையிலேயே புராதன சிலை, ரொம்ப அற்புதமான கலைப்படைப்புன்னு சொல்லி ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு போறாரு. ஒரு சொற்ப விலைக்கு ஒரு வியாபாரி வாங்கின சிலையை வியாபாரி அந்த சிலையை வாங்கி ஒரு ஆர்ட் டீலருக்கு நல்ல விலைக்கு விற்கிறாரு. அந்த ஆர்ட் டீலர் அதை விட பல மடங்கு அதிகமான லாபத்துக்கு, பல மடங்கு அதிகமான விலைக்கு அந்த சிலையை ஒரு பெரும் பணக்காரர்கிட்ட விற்கிறாரு. இப்படி அந்த ஸ்லீப்பிங் கியூபிட் சிலையை வந்து அந்த ஆர்ட் எக்ஸிபிஷன்ல பார்த்துட்டு வாங்குற அந்த பெரும் பணக்காரர் உண்மையிலேயே அதனுடைய கலை படைப்புல ரொம்ப அழகா இருக்குன்னு நினைச்சாரு. ஆனா அவர் வந்து இந்த மாதிரி பல படைப்புகளை வாங்கினவர். இதுல ஒரு நல்ல அனுபவம், ஒரு எக்ஸ்பர்டிசம் அவர்கிட்ட இருந்துச்சு, எக்ஸ்பர்டிஸ் இருந்துச்சு. அதனால கொஞ்ச நாள்லயே இது உண்மையிலேயே ஒரு பழங்கால சிலை இல்ல, யாரும் நம்மளை ஏமாத்தி இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாரு. உடனடியா அந்த ஆர்ட் டீலரை கூப்பிட்டு, இந்த மாதிரி இது வந்து உண்மையிலேயே பழமையான சிலையில நீ ஏமாத்திட்ட, இந்த சிலைக்கான பணம், நான் கொடுத்த பணத்தை நீ எனக்கு திருப்பி கொடுக்கணும், இந்த சிலையை திருப்பி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த ஆர்ட் டீலர் கூப்பிட்டு சண்டை போடுறாரு. அந்த ஆர்ட் டீலர், இல்ல இல்ல, இது உண்மையிலேயே பழமையான சிலை தான், நல்லா கவனிச்சு பாருங்க, எவ்வளவு நேர்த்தியா அந்த சிலை செய்யப்பட்டிருக்கு, இந்த மாதிரி இவ்வளவு அற்புதமா சிலை வடிக்க அளவுக்கு இங்க ஆள் இன்னைக்கு யார் இருக்காங்க, அதனால அது நிச்சயமா பழங்காலத்து சிலை தான் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்ட் டீலர் சொல்றாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இவரும் அந்த சிலையை வந்து உத்து பாக்குறாரு. உண்மையிலேயே அது ஒரு அற்புதமான படைப்பு. அது நிஜமாவே பழமையான சிலை இல்லைன்னா கூட அதுல இருக்கக்கூடிய அந்த கலை தன்மை வந்து இவருக்கு புரியுது. ஏன்னா இவர் அதுல ஒரு எக்ஸ்பர்டிஸ்ங்கிறதுனால நிச்சயமா அந்த சிலையை செதுக்குனது வந்து ஒரு சாதாரண ஆள் இல்ல, மிக மிக திறமைசாலி அப்படின்னு அவருக்கு புரியுது. அதனால சரி, இந்த சிலை வந்து பழமையானது இல்லைன்னாலும் ரொம்ப அற்புதமான சிலை இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை செதுக்குனது யாருன்னு உடனடியா கண்டுபிடிக்க சொல்லி தன்னுடைய ஆளுகள்கிட்ட ஆட்கள்கிட்ட உத்தரவு போடுறாரு. அந்த பெரும் பணக்காரருடைய ஆட்களும் இந்த சிலை செஞ்சது யாரு, இந்த மைக்கேல் ஆஞ்சலோ யாரு அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு இந்த மைக்கேல் ஆஞ்சலோவை கொண்டு வந்து அந்த பணக்காரர் முன்னாடி நிப்பாட்டுறாங்க. அப்போ அவர் வந்து சொல்ற அந்த மாதிரி, இது வந்து பழங்கால சிலை இல்லை, ஆனாலும் இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு கலைப்படைப்பு, நீ வந்து உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சிற்பக்கலைஞனாக வரக்கூடிய எல்லா திறமையும் உங்ககிட்ட இருக்கு, அதனால நீ என் கூட ரோமுக்கு வந்துரு, அங்க உனக்கு பல பணிகள் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. மைக்கேல் ஆஞ்சலோவோ சந்தோஷமா ஒத்துக்கிட்டாரு. உண்மையிலேயே அவருடைய கலை திறமைக்கு அங்க வந்து எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருந்துச்சு. அந்த ஒரு சம்பவம் அது அவருடைய வாழ்க்கையை மாத்துச்சு. காலத்தால் அழியாத பல அற்புதமான கலை படைப்புகளை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு அங்கதான் அந்த மைக்கேல் ஆஞ்சலோவுக்கு கிடைச்சது. உண்மையிலேயே அவர் செஞ்ச சிலையை வந்து அவர் ஆத்மார்த்தமா தன்னுடைய திறமையெல்லாம் பயன்படுத்தி, முழுக்க பயன்படுத்தி தான் அந்த சிலையை செஞ்சாரு. அதனாலதான் அது வந்து ஒரு திருட்டு காரியத்திற்கு பயன்பட்டாலும், திருட்டு காரியத்துல இது பண்ணாலும் அதனால எந்த பாதிப்பும் அந்த மைக்கேல் ஆஞ்சலோவுக்கு வரல. மாறாக அவருடைய கலை திறமை பாராட்டப்பட்டுச்சு. மிக மிக அற்புதமான படைப்புகளை படைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் அவருக்கு அமைஞ்சது. நாமளும் நம்ம செய்யக்கூடிய தொழில்ல அந்த தொழிலுக்கு உண்மையாகவும் ஆத்மார்த்தமா முழு மனசோடையும் நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பா அதுக்கான பலனும் நமக்கு கிடைக்கும். அதே சமயம் நமக்கு வந்து அது எந்த பாதிப்பு வந்தாலும் அதனால நமக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் நேராம இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.